டெல்லியில் பிரியங்கா காந்தி இல்லத்தில் காங்கிரஸ் மூத்த தலைவர் சோனியா காந்தி அவசர ஆலோசனைக் கூட்டத்தை கூட்டியுள்ளார். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். டெல்லியில் பிரியங்கா காந்தி இல்லத்தில் காங்கிரஸ் மூத்த தலைவர் சோனியா காந்தி அவசர ஆலோசனைக் கூட்டத்தை நடத்தியுள்ளார். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே, ராகுல் காந்தி உள்ளிட்டோர் இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்க உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். யோகேஸ்வரன், இப்ப காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, ராகுல் காந்தி உள்ளிட்டோர் இந்த ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்க இருக்காங்க. சோனியா காந்தி இந்த அவசர ஆலோசனை கூட்டத்தை கூட்டியிருக்கிறார். இதை பற்றி விரிவா சொல்லுங்க.
பூர்ணிமா, தேசிய அளவுல இந்த மக்களவை தேர்தல் முடிவுகள் என்பது வெளியாகி வரக்கூடிய நிலையில தற்போதைய நிலவரப்படி பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான கூட்டணி இருநூத்தி இருபத்தி ஒன்பது இருநூத்தி தொண்ணூத்தி ஐந்து இடங்கள்ல முன்னணி நிலவரத்தில் இருக்கிறாங்க. அதே போல இதே காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணி இருநூத்தி இருபத்தி ஒன்பது இடங்கள்ல முன்னிலையில. இப்ப பாரதிய ஜனதா கட்சிக்கும் இந்தியா கூட்டணிக்கும் இடையிலான அந்த விகிதம் என்பது அறுபத்தி ஆறு மக்களவை தொகுதிகள் மட்டுமே அந்த இடையில பின்னடைவாக இருக்குது. இதுல பத்தாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல இன்னும் எழுபத்தி மூன்று தொகுதிகள் என்பது இருக்கக்கூடிய நிலையில காங்கிரஸ் கட்சியுடைய வெற்றி என்பது அடுத்தடுத்த கட்ட சுற்றுகளுடைய முடிவுகள்ல இன்னும் முன்னேறக்கூடிய பட்சத்துல காங்கிரஸ் கட்சி மீண்டும் பெரும்பான்மையை தாண்டுவார்கள் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. தேசிய அளவுல தற்போது இந்த வாக்கு எண்ணிக்கை என்பது சற்றே மந்தமாக நடைபெற்று வருவதாக பல்வேறு அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் குற்றம் சாட்டி வரக்கூடிய நிலையில தலைநகர் டெல்லியில் உள்ள இல்லத்துல சோனியா காந்தி திடீர் ஆலோசனை என்பதை மேற்கொண்டு வருகிறார். மிக முக்கியமாக காங்கிரஸ் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தியுடைய இல்லத்துல நடைபெற்று வரக்கூடிய இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர் சோனியா காந்தி வருகை தந்திருக்க இன்னும் சற்று நேரத்தில் ராகுல் காந்தி வர உள்ளதாகவும் தகவல்கள் சொல்லப்படுகிறது. இந்த ஆலோசனை கூட்டம் என்பது தேசிய அளவுல இதுவரைக்கும் முன்னணி நிலவரத்தில் இருக்கக்கூடிய இருநூத்தி இருபத்தி ஒன்பது இந்தியா கூட்டணி வேட்பாளர்களை தக்க வைத்துக் கொள்வது, அதே நேரத்துல ஏதேனும் ஒரு மக்களவை தொகுதிகளில் வாக்கு எண்ணிக்கைகள்ல குளறுபடி ஏற்பட்டால் உடனடியாக தேர்தல் நடத்தக்கூடிய அலுவலரை சந்திக்கக்கூடிய அந்த முயற்சிகள்ல இறங்குவது, தேசிய அளவுல வாக்குப்பதிவுல மந்தமான சூழல் தொடர்ந்து நீடிக்கக்கூடிய பட்சத்துல குடியரசுத் தலைவரை சந்திப்பது, இப்படியான திட்டங்கள் குறித்தான அந்த ஆலோசனைகள் நடத்தப்படுவதாக தகவல்கள் சொல்லப்படுகிறது. இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகாக காங்கிரஸ் கட்சியினுடைய தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே தலைமையில அவசர ஆலோசனை கூட்டம் என்பது நடைபெற இருப்பதாகவும் தகவல்கள் சொல்லப்படுகிறது. காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரையிலுமே தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள்ல நூத்தி ஐம்பத்தி மூன்று இடங்கள் வரை வரலாம் என்று சொல்லப்பட்ட நிலையில இருநூத்தி இருபத்தி ஒன்பது இடங்கள்ல இப்போது வரை காங்கிரஸ் கட்சி முன்னணி நிலவரத்தில் இருக்கக்கூடிய நிலையில எழுபத்தி மூன்று மக்களவை தொகுதிகளில் காங்கிரஸ் கட்சிக்கும் எதிர்த்து போட்டியிட்ட பாஜக அல்லது பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய வேட்பாளருக்கும் பத்தாயிரத்திலிருந்து குறைந்தபட்சமாக ஆறாயிரம் வாக்குகள் வரை மட்டுமே வித்தியாசம் இருக்கக்கூடிய நிலையில இன்னும் காங்கிரஸ் கட்சியுடைய வெற்றி நிலவரம் என்பது அதிகரிக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்கள் டெல்லியில அவசர ஆலோசனையை மேற்கொண்டு தேர்தல் வாக்குப்பதிவு முடிந்து இந்த எண்ணிக்கைகள் எந்தவித குளறுபடியும் ஏற்படக்கூடாது, அப்படி குளறுபடிகள் ஏற்படக்கூடிய பட்சத்தில் உடனடியாக தேர்தல் அலுவலரையோ அல்லது குடியரசுத் தலைவரையோ சந்திப்பதற்கான திட்டமிடல்கள் குறித்து ஆலோசித்து வருவதாக காங்கிரஸ் கட்சி வட்டாரங்களிலிருந்து தகவல்கள் தெரிவிக்கப்படுகிறது. பூர்ணிமா.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி யோகேஸ்வரன்.